ஒரு 2 சேனல்ஸ் இல்லை 3 சேனல்ஸ் ரொம்ப கிரேனியாக வந்த இடத்துல 22 சேனல்ஸ் வருது. எப்படிதான் 22 சேனல்ஸ் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு ரியல் ஸ்டோரி, FM channel பற்றி ஒரு ரியல் ஸ்டோரி. ஸோ முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. ஸ்கிப் ஆகாமல் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு அருமையான லீடு கிடைக்கும். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினம் தினம் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, ஒரு கிளைண்ட் நம்ம மதுரையில் இருக்கிறோம். கஸ்டமர் பாருங்க, நம்ம மதுரையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். முதுகுளத்தூர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கிறாரு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் முதுகுளத்தூர். அவர் பாருங்க, அவரோட பேர் வந்து ஆதிராமன், ஒரு டெக்னீஷியன். எப்படின்னா அவர் வந்து இந்த மோட்டார், ஃபேன் இது எல்லாத்துக்குமே காயில் வந்து வைன் பண்ணுறவர், காயில் வந்து ரீவைன் பண்ணுறவர், இந்த மாதிரி ஒர்க் ஒரு டெக்னீஷியன். ஸோ அவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஒர்க் ஷாப் அந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்காரு. ஸோ நண்பர்களே, அவருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் இல்லையா, அதனால வந்து FM channels வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறனால, ஒரு மோர் தேன் 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறனால ஃப்ரம் மதுரை, அவருக்கு வந்து சில சேனல், 1-2 சேனல்ஸ் கிடைக்குது. ரொம்ப கிரெயினியாக நாய்ஸாக இருக்குது. ஸோ அவரால் பண்ண முடியல. ஸோ அப்போ அவர் வந்து தேடுறாரு, இதுக்கு என்ன செய்யணும் எது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்கும்போது அவர் யூடியூப்ல தேடும்போது நம்ம வர்றோம். ஸோ நம்ம வந்த உடனே அதை பற்றி நிறைய போறாரு. போன உடனே சரி இந்த நபரை நம்ம நேரில் மீட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை நோக்கி ஃபோன் பண்ணாரு. ஏதோ வெளியூரில் ஏதோ இருப்பீங்களா, இல்லை உள்ள நான் லோக்கலில் தான் இருப்பேன் அப்படின்னா சரி வந்தார். வந்த உடனே பாருங்க, அவர் எல்லா டீட்டெயிலும் கேட்டார். வந்துருமானாரா? வந்துடும் சார், நீங்கள் எடுத்துங்க, ஏற்கனவே நம்மகிட்ட இருந்து வாங்கின பர்ச்சேஸ் பண்ண உடனே 2 பேர் நம்பரை கொடுத்தேன். ஸோ அவர் பேசினார், பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டார். பாருங்க, அவர் வந்து எனக்கு இருக்கிறதுலே பெஸ்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ பாருங்க, 12 element antenna and 20 yards coaxial powered cable and low noise amplifier and power booster, இது எல்லாம் செட்டப்பே சேர்ந்து 4500 rupees. So அவர் வந்து அப்படியே ஆன் the spot our payment கொடுத்துட்டாரு. பேமெண்ட் கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி வைங்களேன். அவர் வாங்கிட்டு போயிட்டாரு. கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம அவருக்கு அனுப்புகிறோம். ரொம்ப டைம் எடுத்தோம். ரொம்ப டைம் எடுத்து அவர் போச்சு. போன உடனே அவர் அனதர் 2 days அவர் மாட்டிட்டார். ஸோ மாட்டி முடிச்ச உடனே பாருங்க, ஒரு 2 சேனல்ஸ் இல்லை 3 சேனல்ஸ் ரொம்ப கிரேனியாக வந்த இடத்துல 22 சேனல்ஸ் வருது. எப்படிதான் 22 சேனல்ஸ் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு கரெக்டான ஒரு சென்ட்ரல் பிளேஸ்ல இருக்கார். பாருங்க, ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு சேனல் வருது, அப்பப்போ அதை ஆன் பண்றாங்க, அதுல ஒரு சேனல் வருது. தூத்துக்குடி வருது, திருநெல்வேலி வருது, இங்கிட்டு மதுரை வருது, இங்கிட்டு பாருங்க திருச்சி வருது. ஸோ எல்லாமே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 70, 80 இல்லை 100 இல்லை 150 கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்கிறதுனால எல்லா சேனல்ஸுமே வருது. டோட்டலாக 22 சேனல்ஸ் வருது. அவர் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு, ரொம்ப நன்றினே, ரொம்ப ரொம்ப நன்றினே, நான் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கலண்ணே, எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கேனே, ரொம்ப அமைப்பாக இருக்குண்ணே, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். சரி, நம்மளும் ஏதாவது ஒரு நாள் அந்த இடத்துக்கு போயிட்டு சரி நம்மளும் அதை ஒரு வீடியோ ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். சார் நமக்கு ஒரு டைம் கிடைக்கல. அதனால சரி அந்த கஸ்டமருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் வந்து ஃபோன் நம்பரை மட்டும் என் நம்பர் கொடுக்காதீங்க, நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், எனக்கு அது கொஞ்சம் இரிட்டேஷன் ஆயிரும், என்னுடைய தொழிலுக்கு வேண்டாம் சார் அப்படின்ட்டாங்க. யாராவது பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்ம அட்ரஸை கொடுத்து நீங்கள் அனுப்பி வைங்க, வந்து பார்த்துட்டு போட்டோம்.
உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறத யாரும் அந்த மாதிரி ஒரு டவுட் பட்டாங்கன்னா அப்படி வந்துக்கிட்டோம். ஃபோன் நம்பர் வேண்டாம் அப்படின்னாரு. ஸோ நண்பர்களே பாருங்க. ஸோ அமர்க்களமாக நம்மளை நம்பி ஒரு 4500 ரூபா கொடுத்து நம்மளை நம்பி வாங்கிட்டு போனார். இன்னைக்கு நல்ல அமைப்பாக அவர் தொழில் பண்ணுவதற்கு அவருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் அமைப்பாக இருக்குது. ஸோ அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நண்பர்களே, ஒரு அழகான ஒரு ரியல் ஸ்டோரி. உங்களுக்கு யாருக்கெல்லாம் டவுட் இருந்தால் இல்லை வந்து கேளுங்க. அவரோட ஃபோன் நம்பர் அவர் சம்மதிச்சால் அவரோட ஃபோன் நம்பர் நான் தர்றேன். இல்லைன்னா நேரில் நீங்கள் போனால் அவங்களோட அட்ரஸ் கூட நான் தர்றேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்க. அவர் வாங்கியிருக்க ஹையர் எண்ட், அதனால பாருங்க அபவுட் 200லேருந்து 250 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எந்தெந்த ஊரெல்லாம் இருக்குதோ அந்த ஊரோட எல்லா சேனல்ஸும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நான் வந்து ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் விட்டுறேன். அவர் முதுகுளத்தூர், அவருக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன டிஸ்டன்ஸ்னு பார்த்துடுங்க. ஸ்ரீலங்கன் சேனல் 3 சேனல் அவர் ரிசீவ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தை என்கிட்ட சொன்னார். ஸோ பார்த்துங்க. அப்போ டோட்டலாக 22 சேனல்ஸில் இதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்துங்க. ஸோ நண்பர்களே, உங்களில் யாரெல்லாம் இந்த செட்டப் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. ஸோ தினந்தோறும் நண்பர்களே, நம்ம இதே போல் 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணுவோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்கள் கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.